பொதுவாகவே வந்து பழங்கள் வந்து மனதினுடைய அழுத்தத்தை குறைக்கும். பழங்கள் இப்போ நாங்கள் சித்த மருத்துவத்தில் மனதையும் பித்தத்தையும் ஒன்றா பார்ப்போம். இந்த பித்தம் ஆதிக்கம் அதிகமாகும் போது தான் மன அழுத்தத்துக்குள்ளே உருவாகுது. அந்த பித்தத்தை எது குறைக்குதோ அது வந்து மன அழுத்தத்துக்கான ஒரு மருந்தாக எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப சிம்பிளாக எடுத்தீங்கன்னா சீரக தண்ணி, சீரக தண்ணீர் குடிக்கும்போது பித்தம் குறையும். இஞ்சி தட்டி சாறு எடுத்துக்கொள்றது, அப்புறம் பழங்கள், இந்த மூணுமே வந்து மனதுக்கான ஒரு ஆசுவாசப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அந்த காலத்துல நம்ம சாதாரணமாக சொல்லுவாங்க, ஒருத்தன் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கான், ரொம்ப எரிச்சல் படுறான், ரொம்ப டென்ஷன் பேர் வழி அப்படின்னாலே அவனுக்கு இஞ்சி தட்டி கொடுப்பா அப்படிம்பாங்க. இந்த சுக்குமல்லி காஃபி குடிம்பாங்க. இல்லைன்னா தலையில எலுமிச்சம்பழத்தை தேய்ச்சி போய் அருவிக்கரையில கொண்டு போய் நிப்பாட்டு அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஒரு பழக்கத்துல உள்ள விஷயம். ஆனா இன்றைக்கு ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த எலுமிச்சம்பழம், இஞ்சி, சுக்கு இது எல்லாமே மனதை ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. இப்போ பழங்கள்லையும் குறிப்பா பார்த்தீங்கன்னா மாதுளம் பழம் இருக்கு இல்லையா, அந்த மாதுளை சாறு வந்து ஈவன் ஒரு மன நோயாளிகளுக்கு கூட ஏதாவது ஒரு உளவியல் சிக்கல்ல இருந்து அவங்க ஒரு மருத்துவம் எடுத்துக்கொண்டிருக்காங்கன்னா கூட அந்த மருத்துவத்தோடு சேர்ந்து இந்த மாதுளம்பழ சாறை கொடுக்கலாம். ஏன்னா மாதுளை வந்து அந்த மனதை வந்து ஆற்றுப்படுத்துறதுல குறிப்பா செர்னேஸ்ன்னு ஒரு கெமிக்கல் சொல்லுவாங்க, மூளையிலிருந்து வரக்கூடிய ஒரு ஹாப்பினஸ் ஹார்மோன். அது குறைபாடுனால நிறைய பேருக்கு வந்து டேப்லெட்டெல்லாம் எடுக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கு நிறைய மருத்துவம் பண்ணுவாங்க, மன மருத்துவர்கள் அது சார்ந்த மருத்துவம் பண்ணுவாங்க. அதற்கு உதவி செய்வதற்கு மாதுளம்பழம் பயன்படுதுன்னு ஒரு பெரிய ஆய்வுகள் வந்திருக்கு. அதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதனால நிச்சயமா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பழங்கள், அப்புறம் இந்த ஸ்பைசஸ்ல இஞ்சி பூண்டு இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து.